ஸ்ருதி ரொம்ப கோவத்தோட வீட்டுக்குள்ள வராங்க. பார்த்தா பின்னாடியே ரெண்டு போலீஸும் வராங்க. மீனா ஸ்ருதிய பார்த்துட்டு ஸ்ருதி வாங்க அப்படின்னு கூப்பிடும்போது முத்து எங்க, முத்து எங்க இருக்காரு அப்படின்னு ஸ்ருதி கோவமா கத்துறாங்க. மீனா உடனே, என்ன ஸ்ருதி என்ன ஆச்சு, எதுக்காக அவரை தேடுறீங்க? மீனா நடிக்காதீங்க, முத்து எங்க இருக்காங்கன்னு சொல்லுங்க. ஸ்ருதி நான் என்ன நடிச்சேன், ஏன் இப்படிலாம் பேசுறீங்க அப்படின்னு மீனா கேக்கும்போது அண்ணாமலையும் விஜயும் வர்றாங்க. அண்ணாமலை கேக்குறாரு, என்னம்மா என்ன பிரச்சனை, ஏன் சத்தம் போட்டுட்டு இருக்க? அங்கிள் முத்து எங்க? எதுக்குமா இவ்வளவு கோவமா இருக்க, முத்து என்ன பண்ணுனா? அங்கிள் பேசாதீங்க அங்கிள், முத்து எங்கன்னு மட்டும் சொல்லுங்க அப்படின்னு ஸ்ருதி கத்திக்கிட்டு இருக்கும் போதே ரெண்டு கான்ஸ்டபிள் வீட்டுக்குள்ள வராங்க. என்ன போலீஸ் எல்லாம் வராங்க, ஸ்ருதி என்ன விஷயம் அப்படின்னு அண்ணாமலையும் கேக்குறாரு. அந்த நேரம்னு பார்த்துட்டு முத்து மாடியில இருந்து கீழே வராரு. இவர்தான் முத்து, இவரை அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு ஸ்ருதி முத்துவை பார்த்து கையை நீட்டி சொல்றாங்க. மீனா உடனே பதறாங்க. ஐயோ ஸ்ருதி, அவர் என்ன பண்ணினாரு, அவரை எதுக்கு போலீஸ்ல புடிச்சு குடுக்குறீங்க? ஏங்க என்னங்க ஆச்சு? ஐயோ மீனா எனக்கு ஒண்ணும் தெரியாது. பலகுரலு, நான் என்ன பண்ணுனேன், என்ன எதுக்கு போலீஸ்ல மாட்டி விடுற அப்படின்னு கேக்கும்போது முத்து பேசாதீங்க முத்து, அமைதியா இருங்க, முத போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்க அப்படின்னு கோவத்தோட கத்துறாங்க. கான்ஸ்டபிளும் முத்துவை இழுத்துக்கிட்டு ஸ்டேஷனுக்கு வந்துடுறாங்க. அண்ணாமலை கேக்குறாரு, என்னம்மா என்ன ஆச்சு? மீனா உடனே, மாமா என்னன்னே தெரியலையே, ரவி அன்னைக்கு வந்து கோவத்தோட சட்டையை பிடிச்சாரு, இன்னைக்கு என்னன்னா ஸ்ருதி வந்து இவரை போலீஸ்லயே மாட்டி விட்டுருச்சே, மாமா நான் போய் பாத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லும் போது அண்ணாமலையும் சொல்றாரு, மா நீ மட்டும் தனியா போய் என்ன பண்ண போற, நானும் வரேன் அப்படின்னு அண்ணாமலை, மீனா, விஜயா எல்லாரும் ஸ்டேஷனுக்கு வராங்க. முத்து கேக்குறாரு, ஸ்ருதி நான் என்ன தப்பு பண்ணுனேன், நான் உனக்காக வக்கலாத்து வாங்கி தானே நீத்து கிட்ட போய் பேச போனேன், அப்படின்னா ரவி சொன்ன மாதிரியே நீத்துவோட ரெஸ்டாரண்ட்டை நான் தான் கொளுத்தி விட்டேன்னு நீயுமா நம்புற அப்படின்னு கேக்கும்போது முத்து பேசாம இருங்க அப்படின்னு கோவமா பேசுறாங்க. மீனா உடனே, ஸ்ருதி அவர் எந்த தப்பும் பண்ணல, அதெல்லாம் எனக்கே தெரியும், நீங்க பேசாம இருங்க மீனா அப்படின்னு ஸ்ருதி சொல்லிடுறாங்க. சார் இந்த முத்து அன்னைக்கு சவாரி இருக்குன்னு சொல்லிட்டு நைட் டியூட்டிக்கு போயிட்டாரு. அவர் போயிட்டு வந்ததுக்கான டோல்கேட் பாஸ் எல்லாமே இருக்கு, டோல்கேட்ல எடுத்த வீடியோ ஆதாரமும் இருக்குது. அப்படின்னா நீத்துவோட ரெஸ்டாரண்ட்டை எரிச்சது முத்து இல்ல அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. முத்துவும் மீனாவும் ஒருத்தர் ஒருத்தர் பாக்குறாங்க. அண்ணாமலை பதறிக்கிட்டு, ஏமா ஸ்ருதி முத்து தான் ரெஸ்டாரண்ட்டை எரிக்கலன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிச்சுல, அப்புறம் எதுக்காகமா முத்து அரெஸ்ட் பண்ண? ஐயோ அங்கிள் உங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. நீத்து எல்லாத்தையும் பிளான் பண்ணி செஞ்சுட்டு முத்துவை இந்த பிரச்சனையில மாட்டி விட்டு அத அப்படியே சாதகமா தனக்கு பயன்படுத்தி ரவி அவ பக்கம் இழுத்து போட பாக்குறா அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. அண்ணாமலை கேக்குறாரு, என்னம்மா என்ன சொல்ல வர்ற? முத்து நீங்க நீத்துவோட ரெஸ்டாரண்ட்டை எரிக்கல இல்லையா? இல்ல பலகுரலு, நான் எதுவுமே செய்யல, அதுக்கான ஆதாரத்தை தான் நான் போலீஸ் கிட்ட காமிச்சிருக்கேன். நீங்க ரெஸ்டாரண்ட்டை எரிக்கலைன்னா இந்த விஷயம் ரவிக்கு தெரிய வரணும். ரவியையும் வர வச்சிருக்கேன், ரவியையும் வர சொன்னேன், ஆனா அவன் வரல. ரவி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் தெரியுமா? நான் ரவிய பாக்குறதுக்காக நீத்துவோட வீட்டுக்கு போனேன். என் கண்ணு முன்னாடியே நீத்துவ ரெண்டு கையில தூக்கிக்கிட்டு அவளோட தேவைகள் ஒண்ணு ஒன்னா செஞ்சுக்கிட்டு இருக்கான். அவளுக்கு சாப்பாடு ஊட்டி விடுறதுல இருந்து அவங்க வீட்டுல இருக்க அத்தனை வேலையும் செய்யறான். அவளை ரெஸ்ட் ரூம் கூட்டிட்டு போறது கூட அவன் தான் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் பத்தாதுன்னு அவளை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டு அவளுக்கு ஆபரேஷனுக்காக கையெழுத்தும் போட்டிருக்கான். அவ என்கிட்டயே அத காமிச்சு, எங்க அப்பா இல்லைன்னா என் ஹஸ்பண்ட் போட வேண்டிய இடத்துல ரவி கையெழுத்து போட்டிருக்காரு. ரவி இத்தனை நாள் என் கூட தான் இருக்காரு, எவ்வளவு அன்பா கனிவா என்ன பாத்துக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்கணும்னு தான் நான் ஆசைப்பட்டேன். அதனால நீ ரவிய டிவோர்ஸ் பண்ணிட்டு போயிடு, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஏன் முன்னாடியே அவ சொல்றா. ரவி இத கேட்டுட்டு அப்படியே அமைதியா நிக்கிறான், எதுவுமே பேசல அப்படின்னு ஸ்ருதி கோவத்தோட கத்துறாங்க. மீனா கேக்குறாங்க, சரி ஸ்ருதி, அதுக்காக எதுக்கு போலீஸ் ஸ்டேஷன் வந்திருக்கீங்க? காரணம் இருக்கு மீனா. சார், இது நீத்துவோட போன் கால்ஸோட காப்பி. யார் யாருக்கு அந்த நாள் போன் பண்ணிருக்காங்கன்னு பாருங்க. நான் இதுல இருந்து எல்லாமே செக் பண்ணிட்டேன் சார் அப்படின்னு போலீஸ் கிட்ட சொல்றாங்க ஸ்ருதி. உடனே போலீஸ்காரங்க சொல்றாங்க, என்னம்மா நாங்க பார்க்க வேண்டிய வேலையெல்லாம் நீயே பாத்துட்ட, அப்புறம் எதுக்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்திருக்க? போலீஸ் ஸ்டேஷன் ஒன்னும் எதுக்கு இருக்கு அப்படின்னு போலீஸ் கோவமா கேட்கும்போது, சார் இது என் லைஃப் சம்மந்தப்பட்டது. என் புருஷனை அவ திருடிக்கலான்னு சொல்லி பக்காவா பிளான் போட்டு அதுல ரவியோட அண்ணனை மாட்டி விட்டாதான் ரவிய தம் பக்கம் இழுக்க முடியும்னு பிளான் பண்ணி செஞ்சிருக்கா சார். இது அத்தனையும் ரவிக்கும் நீத்துக்கும் தெரிய வைக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு. எவ்வளவோ பேசி பார்த்துட்டேன், அவ அடங்குற மாதிரி இல்ல. எத்தனை போட்டோ பாருங்க, என்ன கேர் பண்ணிக்கிறான் ரவி, என்ன அன்பா பாக்குறான், சாப்பாடு ஊட்டுறான், எத்தனை போஸ்ட் போட்டிருக்கா. என் புருஷன் சார், சட்டப்படி நானும் ரவியும் கல்யாணம் பண்ணிருக்கோம். என் புருஷன் எதுக்காக அவளுக்கு பணிவிட செய்யணும்? சரி, அவரு ஒரு முதலாளிக்கு செய்யறதா நினைச்சு செய்யறாரு, இருந்துட்டு போட்டோம். ஒரு ஃப்ரெண்டா நினைச்சு கூட செய்யட்டும். ஆனா அத அவ தப்பா பயன்படுத்திக்கிறா. அதை என்னால பாத்துட்டு சும்மா இருக்க முடியல சார். இந்த ரெஸ்டாரண்ட கொளுத்த சொல்லி ஆள் ஏற்பாடு பண்ணுனதே நீத்து தான். இந்த நீத்துவோட போன் லிஸ்ட்ல ரெண்டு ரவுடிகளோட நம்பர் இருக்கு. அதுவும் ராத்திரி பதினொன்னே முக்காலுக்கு போன் பண்ணிருக்கிறா. ரெஸ்டாரண்ட க்ளோஸ் பண்ணிட்டு நாங்க கிளம்புன உடனேயே ரெஸ்டாரண்ட கொளுத்தி விடணும். கரெக்டா வீட்டுக்குள்ள வந்து அவளோட காலை அடிச்சு உடைக்கணும். இது எல்லாமே அவ திட்டம் போட்டு வச்சு செஞ்சது. அது எப்படி சார் அவ வீட்டுக்குள்ள அவ பெட்ரூம்ல தூங்கும் போது கரெக்டா ஆள் போய் அடிப்பாங்க? சரி, முத்து தான் அடிச்சு உடைச்சாருன்றதுக்கு என்ன அவள்கிட்ட ப்ரூஃப் இருக்கு அப்படின்னு நான் கேட்கும்போது ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள ரெண்டு பேர் நுழையிறத வீடியோவா எடுத்து வச்சு என்கிட்டயே காமிக்கிறா. பார்க்க முத்து மாதிரியும் முத்துவோட ஃப்ரெண்டு செல்வம் மாதிரியுமே இருக்கு. ஆனா அதுலதான் சார் ஒரு ட்விஸ்டே இருக்கு. நீத்து ஆள் ஏற்பாடு பண்ணுனாங்கல்ல, அதுவும் கரெக்டா முத்து மாதிரியும் செல்வம் மாதிரியுமே ஆள் தேர்ந்தெடுத்து அந்த ஆளுங்களை ரெஸ்டாரண்ட்டை கொளுத்த சொல்லி ஐடியா கொடுத்திருக்காங்க. இவங்க நின்னு பேசின இடத்துல இருந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்துட்டு வந்திருக்கேன். ராத்திரி ரெண்டு மணிக்கு இவங்க அந்த தெரு முகனையில இருக்கிற ஒரு இடத்துல நின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்க எந்த சிசிடிவியும் இல்லாத இடத்துல இருந்திருக்காங்க. இது தூரத்துல இருந்த ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ், இது கரெக்டா நீத்து தான் அந்த ரோட்டு வழியா தான் வந்திருக்கா பாருங்க அப்படின்னு எல்லா ஃபுட்டேஜும் கரெக்டா காமிச்ச உடனே போலீஸ் உடனே நீத்துவை அரெஸ்ட் பண்றதுக்காக அவங்க வீட்டுக்கே போறாங்க. பார்த்தா நீத்து, என்ன சார் எல்லாமே செஞ்சது முத்து தான் சார், முத்து தான் என்ன வந்து பிளாக்மெயில் பண்ணாரு, அதுக்கான வீடியோ இருக்கு, முத்துவும் செல்வமும் வந்து எங்க ரெஸ்டாரண்ட்டை எரிச்சதுக்கான வீடியோ ஃபுட்டேஜும் இருக்கு அப்படின்னு எல்லாத்தையும் காமிக்கிறாங்க. மேடம் இதை எல்லாத்தையுமே ஸ்ருதி காமிச்சிட்டாங்க, நீங்க வேற ரெண்டு பேரை செட் பண்ணி முத்து மாதிரியும் செல்வம் மாதிரியும் ஆளை செட் பண்ணி உங்க ரெஸ்டாரண்ட்டை கொளுத்த சொல்லி உங்க கால்ல அடிக்க சொல்லி சொன்ன எல்லா திட்டத்தையும் அவன்களே ஒத்துக்கிட்டானுங்க, அவன்களே நாங்க அரெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி போலீஸ் நீத்துவ அரெஸ்ட் பண்றாங்க. சார் இல்ல சார், இது எல்லாமே திட்டம் போட்டு செஞ்சது முத்து தான் செஞ்சது, நான் முத்துவ கூட கம்ப்ளைண்ட்ல எழுதவே இல்லையே, நான் பாவம் ரவிக்காக அவங்க அண்ணனை விட்டு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லும்போது, போதும் நீத்து, நடிச்ச வரைக்கும் போதும், ரவியை ஏமாத்தலாம், ஆனா நீ என்ன ஏமாத்த முடியாது, முத்துவ பகடக்காயா பயன்படுத்தி ரவியை ஏமாத்துற இல்ல, ரவி ஒரு முட்டாள், நான் சொல்றதை எதையுமே நம்பாம நீ சொல்றத நம்பிக்கிட்டு முத்துக்கிட்டையும் சண்டை போட்டிருக்கான், இப்ப உனக்கும் வந்து அடிமை மாதிரி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு ஸ்ருதி கோவத்தோட கத்துறாங்க. போலீஸும், ஏமா ஆளை வச்சு உங்க ரெஸ்டாரண்ட்டை நீங்களே எரிச்சு விட்டு கால்ல அடிபட்டிருக்குன்னு டிராமா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அது லேசான காயம்தான், எல்லா திட்டத்தையும் அவங்களே வந்து ஒத்துக்கிட்டாங்க, அவங்கள அரெஸ்ட் பண்ணி லாக்அப்ல வச்சிருக்கோம், வாமா நீ அப்படின்னு நீத்து கையில விலங்கு மாட்டுறாங்க. ரவி ஆடி போயிடுறாரு. ஸ்ருதி இதெல்லாம் உண்மையா? போடா இடியட், நீத்து உன்னை ஏமாத்த பாக்குறான்னு நான் அத்தனை தடவை சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ தாண்டா கேட்கவே இல்ல, எத்தனை போஸ்ட் போட்டிருக்கா பாத்தியா நீ அப்படின்னு ஸ்ருதி கோவத்தோட சொல்றாங்க. ரவி ஸ்ருதி கிட்ட கெஞ்சிக்கிட்டே போறாரு. மன்னிச்சிரு, தெரியாம செஞ்சுட்டேன், முத்துதான் நீத்துவ அடிச்சிட்டானோன்னு நினைச்சு நீத்துக்கு ஹெல்ப் பண்றதுக்காக தான் வந்தேன், வேற ஒண்ணும் நான் தப்பு பண்ணல அப்படின்னு ரவி கெஞ்சுறாரு ஸ்ருதி கிட்ட. முத்து சொல்றாங்க, அடேங்கப்பா நீத்து, நீ பயங்கரமான ஆள் தான், என்ன பக்காவா பிளான் பண்ணி இருக்கிற, இதுக்கு நீயா ஐடியா பண்ணியா இல்ல யாராவது ஐடியா போட்டு கொடுத்தாங்களா? வசமா மாட்டிட்ட, பலகுரல் சும்மான்னு நினைச்சியா, அது கிங்கு சூப்பரா வேலை செஞ்சு நீ போட்ட திட்டத்தை எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருச்சு அப்படின்னு முத்துவும் மீனாவும் சொல்லிட்டு போறாங்க. நீத்துவ போலீஸ் அரெஸ்ட் பண்ணி லாக்அப்ல போடுறாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.